நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா, அப்போ தான் நான் my v three ads சம்மந்தமான வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு டிஸ்பிளேயில் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதை ப்ளே பண்ணி பார்க்க முடியும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க வீடியோவை. அதனால தான் நண்பர்களை சொல்கிறேன். சரி நண்பர்களே, தீபாவளி வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற அக்டோபர் முப்பது. ஆனால் நமது my v three ads உறுப்பினர்கள் தீபாவளி எப்போன்னா நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் தீபாவளி. ஏன் நான் இதை இப்படி சொல்கிறேன்னா, தீபாவளி முப்பதாம் தேதி வந்தால் கூட அது ஒரு நாளோட போயிட்டுருக்கோம். ஒரு நாள் கொண்டாட்டம், ஒரு புது துணியோ அல்லது ஒரு புத்தாடையோ அல்லது ஒரு இனிப்போ வந்து ஒரு நாள் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஒரு நாள் புது உடை உடுத்துவாங்க, அவ்வளோதான். ஆனால் நம்ம my v three ads உறுப்பினர்களை தீபாவளி எப்போன்னா, நம்ம சொன்ன மாதிரி இன்று முதல் தினம் தினம் தீபாவளி தான். இன்று முதல் தினம் தினம் தீபாவளி தான். ஏன்னா நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்த my v three ads நிறுவனமும் my v three ads நிறுவனத்தின் உரிமையாளர் திரு சக்தி ஆனந்தன் அவர்களும் பார்த்திங்கன்னா இன்று முதல், அதாவது ஜாமீன் கிடைத்து வெளியே வருகிறார். அதால் வந்து my v three உறுப்பினர்கள் எதிர்பார்த்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு இன்று நடந்தேறி இருக்கிறது. அதற்காகத்தான் my v three ads குடும்ப உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் இன்று முதல் தீபாவளி அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன் இந்த தீபாவளி அப்படின்னா, பொருளாதார பொருளாதார ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் தற்போது எம்டி வருவது இவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை உயர்த்துவது ஒன்று. ரெண்டாவது, இனிமேல் தங்களுடைய நிறுவனமும் தங்களுடைய எம்டியும் தங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி my v three ads உறுப்பினர்கள் நம்பிக்கை. சரிங்களா?
அதுக்காக தான் நம்ம தீபாவளி தீபாவளின்னு சொல்கிறோம். எவ்வளோ நாள் எதிர்பார்ப்பு இந்த எம்டி வருகைக்காக. இன்று வருவார், நாளை வருவார், நாளை மறுவார், மறுநாள் வருவார். இத்தனை காத்திருப்பு காலத்துக்கு பின்பு இந்த நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று அந்த விஷயம் நடந்தேறி இருக்கிறது. இனிமேல் யார் யார் my V three ஆட்ஸுக்கு எதிராக செயல்பட்டார்களோ கண்டிப்பாக அவர்களை நமது எம்டி வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் நீக்கி விடுவார். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு ஆபத்து காலத்தில் இருக்கும்போது தான் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். சரிங்களா? நமக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா அந்த டைமில் தான் உண்மையான நண்பர்கள் யார், போலியான நண்பர்கள் யாருன்னு தெரிஞ்சிடும். அதேமாரி தான் நிறுவனத்துக்கு பல்வேறு சூழ்நிலைகளில் வரும் ஆபத்துகள் இருந்து பார்க்கும்போது யார் நெகட்டிவாக பேசுனாங்க, யார் பாசிட்டிவாக பேசுனாங்க கண்டிப்பாக எம்டிக்கு தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக சிவியராக அவர்கள் மீது கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பதற்கான நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கம்பெனி கம்பெனி இனிமேல் புதிய மாற்றத்துடன் புத்துணர்ச்சியுடன் வெளியாக போகுது. குறிப்பாக இன்று ஒரு புதிய சர்ப்ரைஸ் மக்களுக்காக காத்திருக்கிறது அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. ஒரு புதிய சர்ப்ரைஸ் வந்து மக்களுக்கு காத்திருப்பதாக கண்டிப்பாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த புதிய அறிவிப்பு நமக்கும் தெரியாது. கண்டிப்பாக நிச்சயம் எம்டிக்கு தெரியும். இவ்வளோ நாள் காத்திருந்த மக்களுக்கு ஒரு பரிசளிக்க வேண்டும். கண்டிப்பாக அது என்ன பரிசுன்னு இன்னைக்குள்ளே தெரிஞ்சிடும். சரிங்களா? எனவே இனிமேல் சொல்கிறேங்க, my V three ads மக்கள் வெற்றி நடையோடு வீர நடையோடு நடக்கலாம், காலர் தூக்கிக்கிட்டு நடக்கலாம். மற்றவங்களாம் சொன்னாங்கல்ல, எம்டி வெளியே வர மாட்டார், எம்டி வெளியே வர மாட்டார்னு.
இன்றைக்கி எம்டி வெளியே வந்துட்டார். ஸோ இனிமேல் வீரநடை தான். அதேமாதிரி பணம் சம்மந்தமான பேமெண்ட் சம்மந்தமான அறிவிப்புலாம் வரும். உடனே எம்டி நேற்று ரிலீஸ் ஆன உடனே, நேற்று அந்த பெயில் கிடச்சோன்னா உடனே அப்படியே உடனே கால் மேலே கால், பேமெண்ட் எப்போ போடுவாங்க, எம்டி வந்துட்டாங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, அவசரப்படாதீங்க, நிச்சயம் உங்கள் பணம் கிடைக்கும், நிச்சயம் உங்கள் பணம் கிடைக்கும், அதில் எங்கேயும் போகாது. எம்டி வந்துட்டார், பேமெண்ட் சம்மந்தமான அறிவிப்பு ப்ளஸ்ஸு ஒரு சர்ப்ரைஸ் my v three ads உறுப்பினர்களுக்கு, இதெல்லாம் கண்டிப்பாக இன்றைக்கி நாளைக்குள்ளே நடக்கும், இன்றைக்கி நாளைக்குள்ளே நடக்கும் என்பதை தங்களுக்கு இந்த பதிவு மூலம் தெரிவித்துக் கொள்கிற நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.